கொஞ்சம் கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டேன், என்னை பாஸ் பண்ண வைக்க முடியுமா? கொஞ்சம் படிச்சுட்டேன், பரவாயில்லையா? அப்ப நேயர்கள் விரயச்சனி கொஞ்சம், அதுக்கடுத்தது ஜென்மச்சனி. அப்ப விரயமும் ஜென்மமும் உங்களை இரு கண்களாக பாவித்து ஏற்ற தாழ்வை கொண்டு இரக்கமும் மாற்றமும் கொண்டு உங்களுக்கு அத்தனையும் எப்படி ஆக்கி விட்டது பார்த்தீங்க? என்ன கஷ்டம், எதை தொட்டா உப்பு வைக்க போனா மழை பெய்யுது, மாவு வைக்க போனா காத்தடிக்குது, நண்பர்கள் என்று நினைச்சு போனா அவங்கள விரோதி ஆகுறாங்க, விரோதி என்று நினைச்சு போனா அவங்கள நண்பர்கள் ஆகுறாங்க. தான் மனைவி, தான் தாலி கட்டிய மனைவி என்று சொன்னோம்னா தூக்கி வாரி போடுறாங்க. உனக்கு என்னடா சோறு, நீ என்ன வந்திருக்கிற கூறு, என்ன கொண்டுட்டு வந்திருக்கிற கூறு, இப்படி எல்லாம் அசிங்கப்படுற அளவுக்கு இருந்த காலங்கள் மாறி இப்போது மிக சிறப்பான ஒரு நேரத்துக்கு வந்துவிட்டீர்கள். 10 மார்க்ல இருந்து 20 மார்க்ல இருந்து 35 மார்க் பாஸ் பண்ணிட்டு இப்ப 55 மார்க்குக்கு வந்துட்டீங்க, 65 மார்க்குக்கு வந்துட்டீங்க. அப்படியே இருங்க, பாதச்சனில் அப்படியே பொறுங்க, நல்லதை செய்யுங்க. நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதை தாங்க இருக்கணும். நீ என்ன பிரார்த்தனை பண்றியோ அதை கண்டிப்பா ஜெபிக்கும். நீ என்ன பிரார்த்தனை பண்றியோ அதை கண்டிப்பா நிறைவேறும். சாதாரண ராசி இல்லை, 12 ராசியில கும்பம் கலசம், கும்பம் கோபுர கலசம், கும்பம் விமானம், கும்பம் கையெடுத்து கும்பிடுவது, கும்பம் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்வது, கும்பம் ஆராய்ச்சிக்குரியது, கும்பம் வெளிநாட்டுக்குரியது. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, அப்படியே அமைதி அமைதியா இருக்கும் அந்த காலம். பாதச்சனி 2 5 வருஷம், 2.5 + 2.5 5 வருஷம் தூக்கி எறியப்பட்டது, தூக்கி எறிஞ்சிருச்சு. இனிமேல் வரக்கூடிய காலங்கள் ஒளிமயமான காலங்கள், வசந்த காலங்கள், ஈர்ப்புத்தன்மையுள்ள காலங்கள், லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலங்கள், லட்சுமி கடாட்சம் நிறைந்த காலங்கள், அத்தனை செல்வம் சேரும் காலம். எதை வைத்து? உங்களுடைய தசாப்தி, உங்க தசாப்தியை வைத்து கொண்டு செய்யும். வெற்றி உங்கதே, நாளை நமதே அப்படி சொல்றோம். என்ன கும்பிடணும்? ஆஞ்சநேயரை கும்பிடணும். என் குருநாதர் விநாயகர் பெருமானை கும்பிடணும். மாணிக்க மரகத மலைக்கோட்டை விநாயகனை கும்பிடணும். மாணிக்க விநாயகனும் மலைக்கோட்டை விநாயகனையும் மரகத பெண்மேனியன் கும்பிடணும். மரகத பொன்மேனியனை கும்பிடணும்.
அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழரையில பட்ட கண்ணீர், ரத்த கண்ணீர் எல்லாம் ஓய்ந்து இப்போது ஒரு பொற்காலமாக வரும். இந்த மாதிரி வழிபாடு பண்ணிக்கணும். விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர், பைரவர் வழிபாடு, பைரவரையும் விட்டுறாதீங்க, பைரவர் வழிபாடு பண்ணிக்கணும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்க வீட்டுக்கு தான் ராகு வர்றாரு, உங்க ராசிக்கு 2க்கு சனி போயிடுறாரு. பாருங்க எப்படி யோக பலன் பாருங்க. உங்க ராசி அப்புறம் குரு வேற பாக்குறாரு, குரு வேற பாக்குறாரு. அவங்க வீட்டுக்கு ராசி விருந்தாளு புதுசா விருந்தாளு வருது, புதுமுகமா பாக்குறாரு. அப்புறம் உங்க சொந்தக்காரர் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்க போறாரு. எதிர்த்த வீட்டுக்காரர் தானே வில்லங்க, பக்கத்து வீட்டுக்காரர் வில்லங்க இல்லையா? ஏன்னா காய்ச்சல் அடிச்சா சளி பிடிச்சா அவன் தானே சுடுதண்ணி வெண்ணி வச்சு கொடுக்கணும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்கள் கொடுத்து வச்ச ராசி இனிமேல் வரக்கூடிய காலங்கள்.